By the people வழங்கும் போர் தொழில் பழகு மக்களுக்காக நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சி இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு பெண்கள் வாக்குகள் வந்து கட்டாயமா விழப்போகுதுங்க, எங்களுக்கு தாங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா காரணங்கள் அடுக்க முடியுமா? இருவரும் திராவிட கட்சிகள் இருக்காங்க, ஆண்ட ஆளுங்கட்சிகள் இருக்கிறாங்க, அதை தாண்டி ஈர்க்கும் சக்தி நாம் தமிழர் கட்சியில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல பெண்களுக்கு ஏன் பெண்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத விட, இல்ல எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிறத விட, ஆஹ் பெண்கள் யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெரிவினை வந்து அவங்க வந்து அவங்க கையில அந்த தெரிவு வழங்கப்பட வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு சில தரவுகளை வந்து நான் முன்வைக்க விரும்புறேன். ஆஹ் தரவுகள் வந்து இப்ப அக்காமார் ரெண்டு பேருமே வந்து அடுக்கிட்டே போனாங்க. Welfare schemes, women welfare schemes வந்து is equal to women empowerment ஆ அப்படின்னு சொல்லி பாக்குறதுல எனக்கு பெரிய மாற்று கருத்து இருக்கு. அதுக்கு நான் திரும்பி வர்றேன்.
ஓகே
மீன்வைல் சில தரவுகளை முன்வைக்கிறேன். ஆஹ் டாஸ்மாக் தரவுகள் தான். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவிகிதம் ஆஹ் குடி நோயாளிகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இப்ப நான் சொல்ல போறது எல்லாமே தமிழ்நாடு குறித்த தரவுகள் தான். Twenty five point four percent குடி நோயாளிகள் இருக்காங்க. ஆஹ் பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள்ல நான்கு ஆண்களுக்கு ஒரு ஆண் குடிநோயாளியாகத்தான் இருக்கிறார் இங்க தமிழ்நாட்டுல.
ஓகே ஓகே ஓகே
இதை நல்லா குறிச்சுக்கோங்க. ஐம்பது சதவிகிதம் பெண்கள் குடும்ப வன்முறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இருபது சதவிகிதம் ஆண்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். இந்த வேலை இழப்புல கிட்டத்தட்ட பதினைந்து சதவிகிதம் குழந்தைகள் தங்களுடைய பள்ளி கல்வியிலிருந்து விலகி இருக்காங்க. ஆஹ் மருத்துவ செலவு, அதாவது பதினையாயிரம் பேர்கிட்ட உயிரிழக்கிறாங்க. அது இல்லாம மருத்துவ செலவு, மெயினா கிட்னி ஃபெயிலியர், குடி பழக்கம் சார்ந்த மருத்துவ செலவுகள் வந்து கிட்டத்தட்ட ஆஹ் பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரை மருத்துவ செலவுக்கு தேவைப்படுது. ஆஹ் ஐயாயிரம் விற்ப அதாவது அதிமுக ஆட்சியிலும் சரி, அதிமுக ஆட்சி வர ஆட்சிக்கு வருவதற்கு முன்பும் சரி, திமுக முன்னாடி வர்றதுக்கு முன்பும் சரி, அவங்க ரெண்டு பேரும் என்ன ப்ராமிஸ் பண்றாங்க அப்படின்னா படிப்படியாக மது விலக்கினை நோக்கி நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்றாங்க.
ஆனா இப்போ ஐயாயிரம் விற்பனை நிலையங்கள் இருக்கு, எதுவும் மூடப்பட்டதால என் ஏரியால முதற்கொண்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல, ஒரு பள்ளிக்கூடம் பக்கத்துல, அதாவது it is beyond the rules, அந்த இடத்துல ஒரு டாஸ்மாக் வந்து தொடங்கப்படுது.
okay,
இந்த வேலை வேலை இழப்பு காரணமாக பல துயரங்களுக்கு மக்கள் உட்படுத்தப்படுறாங்க. இதெல்லாம் தரவுகள். இதெல்லாம் நான் வந்து ப்ராப்பரான கவர்மெண்ட் பேஸ்ட் டேட்டாவோட எடுத்து வச்சுதான் நான் பேசுறேன்.
டேட்டா சொல்ல எடுத்து வச்சுதான் பேசுறீங்க. ஓகே
எங்க இருந்து எடுத்தேன்னாலுமே என்னால வந்து கொடுக்க முடியும்.
ஓகே
அது மட்டும் இல்லாம சிந்தட்டிக் லிக்கர் எதுவுமே வந்து ஒரு இப்ப வைன் இந்த மாதிரி நேச்சுரல் லிக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அவற்றை எப்பொழுதாவது அருந்தும் பொழுது உடல்நல பாதிப்புங்கிறது வந்து ஓரளவுக்கு நம்மளால் மீட்டெடுக்க முடியும். இங்க வந்து சிந்தட்டிக் லிக்கர் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கு. தரமற்ற செயற்கை முறையில் தயாரிக்கப்படுகிற லிக்கர் மெட்டீரியலுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது.
இல்ல அவங்க வந்து திராவிட கட்சிகள் மதுக்கடையை மூட மாட்டேங்கிறாங்க. இப்ப அண்ணன் சீமான் வந்தா கள்ளுக்கடை திறக்க போறாரு, கரெக்டா?
இல்ல, அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
அதான் பண்ண
கள் என்பது உணவுன்னு கான்ஸ்டிடியூஷன்ல பதியப்பட்டு இருக்கு. கள் உணவு அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல பதியப்பட்டு இருக்கு. கள்ளுக்கான உடல் நல பாதிப்புகள் இல்லாத உடல் உடல் நல கூறுகள் நிறையவே இருக்கு, அது பட்டியலிடப்பட்டு இருக்கு. நம்ம இது பல முறை இப்ப நம்ம வந்து கள் மாநாடு நடத்தணும், உங்களுக்கே தெரியும். கள் மாநாடு நடத்தும் போது அது பெரிய டிபேட்டுக்கு உட்படுத்தப்பட்டது.
எஸ்,
உட்படுத்தப்படும் பொழுது நிறைய பேர் வந்து மருத்துவர்கள்ல இருந்து எல்லாருமே முன் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். கள் வந்து உணவு சார்ந்த ஒரு பொருள் தான் அப்படிங்கிறது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கல்லை வந்து மதுபானம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதற்கான ஒரு தெளிந்த சிந்தனை போக்கோ இல்ல மருத்துவ அறிவியல் ரீதியான ஒரு ஆஹ் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
புரிதல் இல்லைன்றீங்க. ஓகே.
இப்ப இந்த சிந்தட்டிக் லிக்கர் அப்படிங்கறத பத்தி நான் ஏன் ரொம்ப குறிப்பிட்டு பேசுறேன் அப்படின்னா, ரொம்ப கம்மி விலைக்கு இந்த சிந்தட்டிக் லிக்கரை வந்து மக்களுக்கு வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. தரமற்ற செயற்கை முறையில் தயாரிக்கப்படுகிற இந்த லிக்கரை அதோட விலை வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு உடல் சோர்வுக்கோ இல்ல எதுக்கோ போயிட்டு அவங்க தினமுமே அதை வந்து பயன்படுத்துற மாதிரி இருக்கு. அதனாலதான் நம்ம இவ்வளவு நலக்கேடுகள் இருக்கு அப்படிங்கறதையே நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்றோம். இப்ப இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ் பெண்களுக்கு இத்தனை வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நீங்க வந்து ப்ரொவைட் பண்ணும் பொழுது அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் முழுமையா அவங்கள போய் அடையிறதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க டெவலப் பண்ணி கொடுத்திருக்கீங்களான்னு பார்த்தா இப்படியான ஒரு கட்டமைப்பு, ஒரு சமூக கட்டமைப்புக்குள் அவர்களை கொண்டு நீங்க வந்து உட்கார வைக்கும் பொழுது அவர்களுக்கான முழுமையான அந்த நலன் அவர்களை போய் சேர போறதே கிடையாது. First point. இன்னொன்னு, Women ஹெல்த் பத்தி பேசினாங்க, அவங்களுக்கான மருத்துவ வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத பத்தி பேசினாங்க. அந்த ஆங்கிள் பார்க்கும்போது இப்ப நான் வந்து ஒரு சூழலியல் செயற்பாட்டாளர், சூழலியல் சார்ந்தான் கிட்டத்தட்ட வந்து நாம் தமிழர் கட்சியில பயணப்பட்டு இயங்கிட்டு இருக்கேன்.
இயங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹ் எல்லா இடத்துலயும் சூழலியல் சார்ந்த சிக்கல்களை நம்ம முன்வைத்து எடுக்கப்படும் பொழுது காற்று மாசு, நில நிலத்தடி நீர் மாசு, ஆஹ் தண்ணீர் மாசு, இதை பத்தி தான் நம்ம பேசுறோம். அதில் பெரிதளவும் பாதிக்கப்படுகிறவங்க வந்து இந்த மார்ஜினல் கம்யூனிட்டிஸ்ல உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடங்கள்ல ரொம்ப கஷ்டப்படுற பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்க பெண்கள் தான் மோராவே அதில் உட்படுத்தப்படுறாங்க.
விளிம்பு நிலை பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
இப்ப இப்ப வட சென்னை பகுதியெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான உடல் சிக்கல்கள் வந்து ஜாஸ்தி. அங்க வந்து நம்மளுக்கு தரவுகளின் அடிப்படையில் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு கம்மியாவே ஆண்கள் பெரும்பாலும் உடல்நல குறைவினால் இறந்து போற ஒரு ஒரு ஆய்வு அறிக்கையுமே இருக்கிறது.
ஓகே ஓகே ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க எந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் ப்ரொவைட் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதுல வந்து எந்த இதுவுமே கிடையாது. இப்ப இந்த இந்த தரவுகளை மக்கள் வந்து மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீன்வைல் நாம் தமிழர் கட்சியோடைய சில இதையும் நான் வந்து பிரசன்ட் பண்ண விரும்புறேன். இது வந்து எங்களுடைய செயற்பாட்டு வரைவு. இதில் பெண் விடுதலை குறித்த பகுதிகள் இடம்பெற்றிருக்கு. அதுல நம்ம என்னெல்லாம் கொடுத்திருக்கோம் அப்படிங்கும் பொழுது இப்ப முக்கியமா நான் முதல் சொன்னேன், Women வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து do they equate women empowerment அப்படின்னு பார்த்தா அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதை வச்சு அவங்கள ஒரு பயணம் பண்ண முடியும்.
ம்
அந்த பயணத்தின் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும், அது மூலமாக குடும்பத்தை ரன் பண்ண முடியும்.
ம் ஆஹ் அததான் சொல்ல வரேன் அததான் சொல்ல வரேன். இப்போ ஒரு Women வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படிங்கிறது ஒரு நிலைத்த தன்மையை அவங்களுக்கு கொடுக்குமா அப்படிங்கறத நம்ம கேள்வி கேட்கிறோம். அக்கா சொன்னாங்க ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், அதை நீங்க கூட்டி எடுத்து பார்த்தா ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கும் பொழுது அது இத்தனை காலகட்டத்துல அது ஒரு நிலைத்த பொருளாதார சஸ்டைனபிள் ஒரு சொல்யூஷனை வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுமா அப்படிங்கிறது நமக்கு வந்து கேள்விக்குறியா அமையுது. ஆஹ் இதுல என்னன்னா விமன் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நீங்க கொடுக்கும் பொழுது விமன் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பயன்படுத்துற மகளிர் அவங்களோட அடுத்த கட்ட தேவைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா Women empowerment.
ம்
Women empowerment னா அவர்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க கிரியேட் பண்ணி கொடுக்கறது.
okay எஸ்
இப்ப ஒரு லொக்காலிட்டியில இருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல எனக்கான வேலை வாய்ப்பு திட்டங்கள் வந்து இருக்கணும், எளிதில் அட்டைனபிளா இருக்கணும்.
ஆமா
அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் நான் பயணப்பட்டு போறேன், இல்ல நான் வந்து ஒரு ஊருக்குள்ள நான் நடமாடுறேன், நான் ஒரு ஒரு நான் எங்கேயோ டிராவல் பண்ணி போறேன், வேலை தேடி போறேன், படிக்க போறேன், எல்லாத்துக்கும் எனக்கு பாதுகாப்பான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பாதுகாப்புங்கிறத விட ரொம்ப நிலைத்த தன்மை கொண்ட ஒரு அர்பன் டெவலப்மெண்டா இருக்கட்டும், ரூரல் டெவலப்மெண்டா இருக்கட்டும், சர்வே சேஸ் அது வந்து பெண்களுக்கு ஏதுவான ஒரு கட்டமைப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அது நம்ம ஒரு ஆணாதிக்க சமூகத்தோட சிந்தனை போக்குல இருந்து உருவானதுங்கிறதோட கூட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே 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 புரியுது. ம் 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 ம்
ஆனால் பெண்களுக்கான விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான சமூக நீதி பேசுற அரசுகள் இத வந்து இத போக்கஸ்ல எடுத்து ஒரு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் விஷனோட அதை வந்து அவங்க அணுகி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். We don't have an infrastructure.
okay okay
இங்க பாதுகாப்பான செட்டப் இல்லாத அக்கா சிவசங்கரி அக்கா ரொம்ப முழுமையா விழாவரியாவே அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஓகே ஓகே
ஆஹ் பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மரண தண்டனைகளில் உடன்பாடு இல்லை. ஆனால் பாலியல் கொடுமை நிரூபிக்கப்பட்டால் அதற்கு மரண தண்டனை தவிர்த்து நாம் வேற எந்த இதுவுமே வழங்க முடியாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு நம்ம ஆமா நிறைவேற்றி இருக்கோம், அதை நாங்க முன்வைக்கிறோம்.
எங்க பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறீங்க நீங்க, அதை ஒட்டி.
ஆஹ் இதுல வந்து அண்ணன் சொல்ற ஒரு விஷயத்த நான் இங்க ரீ கோட் பண்ண விரும்புறேன். ஆஹ் பெரும்பாலும் சமூகத்தில் வந்து பெண்கள் வெளியே போகும்போது பார்த்து போயிட்டு வா, இருட்டிருச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு, இந்த மாதிரி சொல்ற ஒரு சமூகத்துல நாம் தமிழர் ஆட்சி வந்தால் ஆண்கள் வெளியே வெளியில் செல்லும் பொழுது பெண்களை சீண்டாதீர்கள், ஆஹ் பத்திரமா போயிட்டு வாங்க, பெண்களை வந்து பாதுகாப்பா மரியாதையா உங்களுக்கு சம ஒரு சம அந்தஸ்துல வச்சு நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. எளிய மக்களுக்கு புரியும் வகையில் இந்த இந்த விஷயத்தை வந்து அவர் எப்பவுமே முன் வைப்பாரு.
நீங்க உங்க தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா வந்து மரண தண்டனையை கொடுப்பன்றது வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க. ஒண்ணு மரண தண்டனை வேணான்னு சொல்லணும், இல்ல வேண்டும்னு சொல்லணும். ஒரு நகை முரணா இருக்குது. அதே போல வளர்ச்சி திட்டங்களை பத்தி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும், குருட்டாம்போக எல்லாத்தையும் வேணாம் நிராகரிக்க கூடாதுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் குருட்டாம்போக்குல வைக்கிறாங்க அப்படிங்கறத வந்து நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். ஆஹ்
இல்ல நீங்க உங்க அண்ணன்லாம் ஃபிளைட்ல எல்லாம் போறீங்க வரீங்க, உங்களுக்கு ஃபிளைட் தேவைன்னும் போது சாதாரண
இது எப்படி இருக்குன்னா, நீங்க சூழலியல் செயற்பாட்டாளரா இருக்கீங்க, நீங்க ஏன் வந்து இதுல பட்டன் எல்லாம் வச்சுக்கிறீங்க, ஏன் வாட்ச் கட்டுறீங்க, இந்த மாதிரி இருக்கு. அதாவது நடைமுறையில் எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஆஹ் ஒதுக்க முடியும், இதை இவற்றையெல்லாம் நாம் தவிர்க்க முடியும். அதாவது டுவர்ட்ஸ் சஸ்டைனபிள் ஃபியூச்சர் அப்படிங்கும் போது ஒரு சில விஷயங்கள் நம்ம இப்ப இருக்க அந்த அர்பனைசேஷன் குளோபலைசேஷன்ல வந்து நம்ம தவிர்க்க முடியாது. வேற சில விஷயங்களை புது புதுசா நம்ம வந்து எடுத்துட்டு வந்து மேலும் மேலும் நம்மளுடைய சூழலியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதன் பின் இருக்க கருத்து.
ம் ம் ம்
இது ஒரு எஜுகேட்டட் மைண்டுக்கு, ஒரு அறிவியல் சிந்தனை போக்கு உள்ள ஒரு மைண்டுக்கு இது ரொம்ப தெளிவாவே தெரியும். முதல்ல வந்து கஞ்சா பத்தின ஒரு கருத்து அக்கா ஆண்டாள் அவர்கள் எடுத்து வைத்தாங்க. அதுல வந்து எனக்கு எனக்கு ரொம்பவே வேடிக்கையா இருந்தது. சொல்ல போனா I'm very shocked. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்கெட்யூல் ஒன் கண்ட்ரோல்டு சப்ஸ்டன்ஸ், ஒரு மெடிசனா அது பயன்படுத்தும் பொழுது இத்தனை பர்சன்டேஜ், அதாவது ஒரு சதவிகிதத்துக்கு கீழாகவும் அது வந்து ஒரு மருத்துவரின் கண்காணிப்பில் அது வந்து சம்டைம்ஸ் வந்து நர்வ்ஸை காம் டவுன் பண்றதுக்கு பயன்படுத்துவாங்க, ஒரு அனஸ்தட்டிக்கா பயன்படுத்துவாங்க, பெயின் ரிலீவரா பயன்படுத்துவாங்க. இது பல கண்ட்ரீஸ்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி,
இப்ப நீங்க பார்த்தா இப்ப இப்ப தூக்க மருந்தே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மெடிசனல் பிரிஸ்கிரிப்ஷனோட நீங்க தனிப்பட்ட முறையில போயிட்டு நீங்க ஓவர் the கவுண்டர்ல வாங்கி நீங்க போட முடியாது.
வாங்க முடியும்.
இது மாதிரி எல்லாம் அது ஒரு மருந்து பொருள்.
எஸ்,
அந்த மருந்து பொருளை ஒரு போதை பொருளாக எந்தவித ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு தடங்களும் இல்லாமல் பொதுமக்கள் கையில், குழந்தைகள் கையில், பள்ளி கல்லூரிகள்ல நீங்க கொண்டு போய் கையளிக்கிற ஒரு கட்டமைப்பை உறுதிப்படுத்தி வச்சிருக்கீங்க அப்படிங்கும்
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா திமுக போய் கொடுக்குற மாதிரி பேசுறீங்க. சி, ஒரு ஆட்சி தடுக்குதா இல்லையா?
திமுக ஆட்சியில் இது இனேபிள் பண்ணப்படுது அப்படிங்கறது தான் உண்மை.
ம்
அதை வந்து அவங்க தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறதுதான் எங்க கேள்வி. அதற்கான பொறுப்பான பதில் அவர்களிடமிருந்து வர வேண்டும். அதற்கு இந்த மாதிரி பதில்கள் சொல்லி அவங்க வந்து தப்பிக்க முடியாது. அண்ட் அத கஞ்சா
இல்ல ஒன்றிய பாஜக நோக்கி கேட்பீங்களான்னு கேக்குறாங்க. BJP நோக்கி கேளுங்க, BJP ஆளக்கூடிய மாநிலம் பத்தி கேளுங்கன்றாங்க.
BJP அதானி அதான காட்டுப்பள்ளியில் காட்டுப்பள்ளியில அதானியோட துறைமுக விரிவாக்கம் அந்த திட்டம் வந்து செயல்படுத்தும் பொழுது அந்த திட்டத்தை முழு முதலா எதிர்த்து அங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் வரைக்கும் வராமல் அதை இன்னைக்கு வரைக்கும் வரவிடாம பண்ணி வச்சிருக்கிறது ஒரு முக்கிய பொறுப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு.
அத சொல்லல, அது கூடுதலா கூடுதலா நான் ஒன்னேன்னு சொல்லிடுறேன்.
அந்த துறைமுகத்தின் பயன் என்ன, அந்த துறைமுகங்களை வைத்து என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, போதைப் பொருட்களை அது வழியா தானே உள்ள எடுத்துட்டு வரீங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்தது அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதாவது இவர் இவங்களுக்கு அதை பத்தின அந்த போதிய புரிதல் இல்ல, இல்ல நம்ம என்ன இல்ல வேணும்னே கூட ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாட்டினை வந்து அவங்க போர்கோ பண்ணிட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னு தான் நான் பார்க்க முடியும்.
குறு குறுக்கிட்ட வந்தாங்க பிளீஸ்.
இல்ல இல்ல இவங்களுடைய தலைவர் தானே சொல்றார், பார்ப்பன கடப்பாறையை வைத்து திராவிட கோட்டையை இடிப்பேன் அப்படின்னு.
திராவிட ஆமா இருங்க.
அப்ப அத மாதிரி செய்ய சொல்ல வேண்டியதானே? பிரதமர்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள போதைப் பொருள் அதிகமா இருக்கு, அதானியோட துறைமுகம் வழியா தான் வந்துட்டு இருக்கு, அதையெல்லாம் கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கப்பா, எங்களுடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் செழிப்பா வாழணும் அப்படிங்கறத சொல்ல சொல்லுங்களேன்.
ம்
எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வாக்களித்தால் மட்டுமே நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது மக்கள் மீதான அக்கறையாங்கிற.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கட்சிக்காரங்க சில பேர் பேசுறதை நான் சொல்றேன். முத முதல்ல ஆட்சிக்கு வந்த போது கலைஞர் அவருடைய நினைவாக பேனா சிலை வைப்பதாக இருந்துச்சு. அவர் கட்சியோட தலைவர் வந்து நான் பேனா சிலை வச்சா உடப்பன்னு பேசினாரு, அதனாலதான் அவங்க சிலையே வைக்கல அப்படிங்கிறாங்க. ஏன் இன்னும் சிலையை வைக்காம இருக்கீங்க?
ஏன் சிலையை வைக்காமல்
அதில் வழக்கு போட்டு ஸ்டே வாங்கினது நான் தான் பெட்டிஷனர், நான் தான்
இல்ல பதில் சொல்லணும் ப்ளீஸ்.
இல்ல இல்ல ஏன் சிலையை வைக்காமல் இருக்கிறோம் என்றால் அந்த சிலையை வைத்துதான் கலைஞரை நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்பது கிடையாது.
பெட்டிஷனர் அதுக்கு.
அவருடைய பேனா சாதித்தது, அவருடைய பேனா குனியும் போதெல்லாம் தமிழ்நாடு தலை நிமிர்ந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பேனா மட்டும்தான் அடையாளம் இல்லை, நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற நாங்கள் எல்லோருமே அடையாளம்.
ம் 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 எஸ்,
அதனால ஒரு ஐடியாவா அதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, வேண்டாம்னப்ப விட்டாச்சு. இது எங்களுக்கு தோல்வியே கிடையாது. உடனே இவங்க அதை நோ இவங்களாலதான் நிறுத்தப்பட்டது.
இதை பெட்டிஷன் அவங்க தான் ஆக்சுவலி.
இல்ல, அததான் இதனா எங்களால் தான் அது சூரியனை பார்த்து ஏதோ ஒண்ணு
ஓகே,
எங்களால் தான்
குலைச்சதுன்ற மாதிரி இருக்கு. நான் சாரி இத சொல்றது
அதெல்லாம்
எங்களால் தான்
இப்படிதான், சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குலைப்பது போல இதுக்கு நாங்க தான்
இல்ல இல்ல
இல்ல அப்படி இல்ல, அந்த மாதிரி
காரணம், நாங்க தான்
மக்களுடைய
வார்த்தை
காரணம்.
பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, போராட்டங்கள் இதுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கணும்.
வேண்டாம்.
அதை கொச்சைப்படுத்த கூடாது.
அருள், எனக்கு பேச
யாரா இருந்தாலும் எந்த
நான் பதில் நான்
வாய்ப்பு வேணும் அருள்.
இயக்கமா இருந்தாலும் அதை எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கொச்சைப்படுத்த கூடாது.
நான் பதில் வாங்கிட்டு வந்துடுறேன் பதில் வாங்கிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
இந்த பார்ப்ப
அதை தவிர இன்னொன்னு, தமிழ்நாடு என்பது எப்போதுமே அறிவின் மாநிலம், எழுத்தின் மாநிலம், எழுதுகோலின் மாநிலம். அதை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஒற்றை குறிக்கோளாக இருக்கு.
அறிச்சு
அதனாலதான் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அவர்களுடைய தலைவர் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த தமிழர்களை, இடைசாதி இந்துக்களை மீட்டெடுத்து அவர்களை கல்விமான்களாக, தொழிலதிபர்களாக, வெளிநாட்டில்
அததான் அததான் நான் தான்ப்பா சொல்லணும். அதுக்கு பதிலு இருங்க இருங்க, நான்
இல்ல அவங்கள நோக்கி தாக்குதல் நடத்துறாங்க அவங்க, அதனால கேட்டு வரேன்.
வெளிநாட்டில் வெளிநாட்டில் சென்று வெற்றிகரமாக வாழக்கூடிய தமிழர்களாக, இடைசாதி இந்துக்களாக மாற்றியது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க
அத தப்பா வரும் கொண்டு போறாருன்றீங்க.
அதை இல்ல இல்ல அதை மீண்டும் புதைகுழிக்குள் கொண்டு செல்லுவேன்.
ம்
அங்க இந்த வெற்றி பெறுகின்ற இளைஞர்களை, கல்வி கற்கின்ற இளைஞர்களை நான் இல்லாமல் ஆக்குவேன், அவர்களை திரும்பவும் ஆடு மாடு மேய்க்கத்தான் அனுப்ப போறேங்கிறதா அவர்களுடைய அஜெண்டாவா இருக்கு.
ஓகே, நான் நான்
இது தவறான புரிதல். அதனால இவங்க பேசும்போது ரொம்ப ஒரு சொபிஸ்டிகேட்டட் லாங்குவேஜ்ல பேசுறாங்க. ஆனால் சொபிஸ்டிகேட்டட் லாங்குவேஜ் என்பது மட்டுமே சோறு போடாதுப்பா, சோறு போடாது. முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
இல்ல உங்க தமிழே எனக்கு ரொம்ப பிடிக்கும்,
நான் அதை தான் சொல்ல வரேன். இருங்க, இல்ல
இல்ல இல்ல
எல்லாருடைய மொழியும் ஒரே மாதிரி.
ஒரு நிமிஷம் அருள், நான் சொல்லிட்டேன். இப்ப அவங்க கல்வியை
அது மட்டுமே சோறு போடாது.
எஸ்
பத்தி பேசினாங்க இல்லையா,
அப்போ கொள்கை ரீதியாக திட்டங்கள் வழியாக மீட்டெடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
எஸ் இல்ல உங்க நேரம் தரேன் நேரம் தரேன் நேரம் தரேன்.
அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லோரையும் மீட்டெடுத்திருக்கிறது.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. Vennila Thayumanavan, உங்களுடைய நிறைவு கருத்து. இரண்டு திராவிட கட்சிகள் அதிமுக திமுக மற்றும் அதிமுக ஆண்ட ஆளுங்கட்சிகள் அவங்களுடைய திட்டங்கள் மூலமாக எங்களுக்கு வாக்களிக்க கட்டாயமா.
நான் கூடுதலா ஒண்ணுன்னு சொல்லிடுறேன். ஆஹ் இவ்வளவு தூரம் திட்டங்களை கொடுத்திருக்காங்க அதிமுகன்னு சொல்றாங்கல்ல, ஆனால் ஒன்றரை லட்சம் கோடி கடனை வைத்து விட்டு போன பின்பு எங்களுடைய தலைவர் தான் அந்த கடனையும் சேர்த்து அடைத்துக் கொண்டிருக்கிறார்.
பத்து லட்சம் நாலரை வருஷத்துல வாங்கி
ஓகே, இல்ல இது வந்து டிபேட்
அந்த நாள் அந்த
எழுபத்தஞ்சு வருஷம் வாங்க
பிரிக்கூடாது, துணை
நாலரை
நான் முடிச்சிட்டேன்.
கேள்வி கேட்பேன்.
இல்ல அந்த நாலரை வருஷம் அந்த நாலரை வருஷத்தின் ஆட்சியினால் தான் நாலரை வருஷத்தின் ஆட்சியினால் தான் இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில்
எழுபத்தஞ்சு வருஷம் வாங்காத கடனை இந்த நாலு வருஷத்துல வாங்கி வச்சுக்கிறீங்க. நாலு வருஷம் வாங்கி வச்சிருக்கீங்க. நாங்க நாலரை
மா அது
இரட்டை இலக்க வெற்றி
வருஷத்துல வேற விஷயங்க, பத்து
தனி டிபேட் ஆயிரும். இருங்க இருங்க, ரெண்டு பேருக்குமே
இரட்டை இலக்க வெற்றி இரட்டை இலக்க வெற்றியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது
வருஷத்து பத்து வருஷம் ஆட்சியில நாலரை லட்சம் தான். ஆனா நீங்க நாலு வருஷம் ஆட்சியில என்ன பத்து லட்சம் வாங்கி வச்சிருக்கீங்க.
நான் ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன்.
தமிழ்நாடு பெற்றிருக்கிறது.
அது வந்து துணை கேள்வியா மாறணும் ப்ளீஸ் வெண்ணிலா. சோ இவங்களை தாண்டி நாம் தமிழர் கட்சி இருக்கும் இருக்கணும் இருக்கும் நாங்க எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும், எதுக்காக சொல்லுவீங்க?
முதல்ல வந்து திராவிட அரசியல் தான் வந்து பெண்களை படிக்க வச்சு இல்ல புளிய கரைச்சிக்கிட்டு இருப்போம் இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. இவங்க விட்டா எப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல பிறந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல இறந்த சாவித்ரிபாய் ஃபூலேவே அவங்க தான் படிக்க வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு இந்த புலி கரைக்கிறத பத்தி பேசினாங்க. என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மம்மா போ ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்லயே வந்து கான்வென்ட் எஜுகேஷன் பிரெட், அவங்க தீகா அமைப்புல இருந்து தீகாக்கு தன்னுடைய ஆற்றலை வழங்கிய ஒருத்தர் தான் அவங்க. நான் தீகா பின்னணியில இருந்து தான் நான் வர்றேன்.
ம் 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 ம்
அதனால இந்த திராவிட அரசியலோ அரசியல்வாதிகளோ வந்து அவங்களுடைய பாலிசி ரிஃபார்ம்ல தான் என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு எனக்கு எனக்கு ஒரு நலன் செஞ்சாங்க. இல்ல இது எப்படி இருக்குன்னா, இந்த ஓசி பஸ்ல தானே போறீங்க, உங்களுக்கு நாங்க தானே இதை போட்டோம் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு சுய மரியாதையற்ற ஒரு சிந்தனை போக்குல இருந்து உதிக்கிறது தான் இந்த மாதிரியான பேச்சு. இதை இவர்களுடைய ஜெனரேஷனோட அவங்க நிறுத்திக்கிறது நல்லது.
ம் ம் ம்
எங்களிடமெல்லாம் அதை பேசினா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா எங்களிடம் அதற்கான தரவுகள் இருக்கு. நீங்க முன்னாடி இருந்த எல்லா பெண்களையும் படிக்க வச்சது நீங்க கிடையாது. ஆஹ் இதை நான் இங்க
இல்ல, திராவிட கொள்கையால் ஈர்க்கப்பட்டவங்க எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதான் அவங்களுடைய ஜஸ்டிபிகேஷன்.
நான் வந்து நாங்க படிக்க வச்சோம்னு சொல்லல, ஆனால் பெண் படிப்பு முக்கியம் என்கின்ற சிந்தனையை விதைத்தோங்கிறத புரிஞ்சுக்க சொல்லுங்க.
புரியுது, புரிஞ்சுச்சு, புரிஞ்சுச்சு, புரிஞ்சிருச்சு, புரிஞ்சுச்சு. நிறைவு, நிறைவு, நிறைவு.
அது ஒரு இயலாமையின் அடிப்படையில அவங்க நிறைய விஷயங்கள் முத ஒரு பிலோ the belt கூட அடிச்சாங்க. நீங்க அது ஒரு கேள்வியா கூட என்கிட்ட கேட்டீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த பாலியல் நகைமுரண் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு வந்து நீங்க வந்து கேட்டீங்க.
இல்ல, நான் அதை கொஞ்சம் கடந்து வந்துட்டேன், ப்ளீஸ்.
இல்லையே, இல்ல இல்ல, அது பிலோ the பெல்ட் இல்ல.
ஆஹ் அதாவது திமுக
நீங்க பொதுக்குழுல தீர்மானம் போட்டிருக்கீங்கன்னா அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, அதை எனக்கு உரிமை இருக்கு.
திமுக காரவங்களுக்கு தன்னுடைய இயலாமை வெளிப்படுத்துவதற்கு பிலோ the belt அடிக்கிறதுங்கிறது ஒரு சர்வ சாதாரணமான ஒரு விஷயம்.
அது இல்ல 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 இல்ல, நீங்க அதை ஒரு பொதுக்குழு தீர்மானமா
அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்ல.
போட்டிருக்கீங்க அப்படின்னா நான் அதை விவாதிப்பேன்.
இதுல நாம் தமிழருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? அதாவது எப்பவுமே எங்களுக்கு வாக்களிங்கன்னு நாங்க கேட்கறது இல்ல. எங்களுடைய செயற்திட்டங்களை முன்வைத்து செயற்பாட்டு வரைவுன்னு சொல்லி ஒரு முன்னூறு பக்கத்துக்கு நாங்க ஒரு செயற்பாட்டு ஆட்சி வரைவினை நாங்க வந்து வெளியிட போகிறோம்.
ம் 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 ம்
அதுல வந்து கல்விக் கொள்கையா இருக்கட்டும், பொருளாதார கொள்கையா இருக்கட்டும், வணிகர் நலனா இருக்கட்டும், சிற்றூர் பொருளாதார கொள்கையா இருக்கட்டும், அனைத்தும், அதாவது தரமான இலவசமான மருத்துவம், குடிநீர், கல்வி இவற்றை நாங்க வழங்குறோம் அப்படின்னு சொல்றோம். பெண்களுக்கான முழு விடுதலை, அதாவது ஜஸ்ட் வந்து ஒரு ஏட்டு சுரைக்காயில மட்டும் எழுதி வச்சுட்டு பெண் விடுதலையை பேசிட்டு வீட்டுல இருக்க பெண்களை இன்னும் உள்ள வச்சுக்கிட்டு அரசியல் படுத்தாம அரசியல் அமைப்புல இருக்க பெண்களையே வந்து பாலிசி டிசிஷன் மேக்கர்ஸாக உட்படுத்தாமல் இருக்கிற பிற கட்சிகள் போல் அல்லாது முழுமையான பெண் விடுதலை பெறுவதற்கு பெண் சமூக நீதியின் அடிப்படையில், அதாவது இப்ப நான் இதை சொல்ல விரும்புறேன், சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே.
வேட்பாளர்கள் பிப்டி பிப்டி ஐம்பது ஐம்பது ஐம்பதுக்கு ஐம்பது ஆண் பெண் அப்படி அது இருக்கு.
ம் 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 ம்
ஆஹ் தனி தொகுதிகள் இல்லாம பொது தொகுதிகளில் இருபதுக்கு மேற்பட்ட இடங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நம்ம நிறுத்துறோம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம வேற்று மதத்தினை சார்ந்தவர்கள், அதாவது கிறித்துவ மதத்தினை சார்ந்தவர்கள், மைனாரிட்டி மதங்கள் என்று சொல்லப்படுகிற மதங்களை சார்ந்தவர்கள் இருக்க இடங்கள், ஒடுக்கப்பட்ட பெண் ஒடுக்கப்பட்ட மக்கள் நிற்கிற இடங்கள்ல பெண்களை நிறுத்துறோம். ஆஹ் நூறு பேருக்கு மேல வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். புதிதாக அரசியல் படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்களுக்கு வந்து கொடுக்கிறோம்.
ம் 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 வாய்ப்பு வழங்குறீங்க.
இந்த மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் வந்து ரொம்ப ஹெவியா ரொம்ப இன்டென்ஸா நாங்க பண்ணியிருக்கோம். இவர்கள் ஏட்டில் எழுதி வைத்து மக்களிடம் கொண்டு போய் பிளாஷி செயல் திட்டங்கள் மூலமா வெறுமன வாயில பேசி பேசி இத்தனை நாள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்ததை செயலாக்கம் செய்ய ஆரம்பிச்ச நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கைங்கிறத நான் ஒரு வேண்டுகோளா மக்கள்கிட்ட எடுத்து வைக்க முற்படுறேன்.
எஸ், கொள்கை ரீதியாவும் நாங்க வந்து வேற ஒரு கொள்கையை சொல்றோம், அதனால மக்கள் எங்களை வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு ஆம் ஆமா ஆமா பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு ஈரோட்டு தடி அதை பத்தி அக்கா பேசினாங்க. ஆஹ் ஆஹ் அதை மேற்கோள் காட்டினாங்க.
இல்ல, அண்ணன் சீமான் பேசினார், அதனாலதான் அக்கா பேசுறாங்க. ஓகே,
அது என்னென்ன விளக்குற முத ஆஹ் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம்.
ம் ம்
சனாதன தர்மம், மனுஸ்மிருதி கோரும் பெண் அடிமைத்தனம், அதுக்கப்புறம் சமூக நீதியற்ற சிந்தனை, வர்ணாசிரம தர்மங்கள், இவற்றை எதிர்க்கிறோம். பார்ப்பனர்கள் மீது நாங்கள் வெறுப்பு காட்டுவதில்லை. நம்ம அவர் பாரதியார் என்னும் சமூக நீதி பேசியவர், தமிழுக்காக தமிழ் வளர்த்தெடுப்பதற்காக தன்னுடைய ஆயுளை அதற்கு கொடுத்தவர். பெண் விடுதலையை நோக்கி ஒரு ரொம்ப தொலைதூர பார்வையை வந்து அந்த ஒரு காலகட்டத்திலேயே ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் ஏராலேயே முன்வைத்த ஒருத்தர்.
எஸ் பண்ணிருக்காரு.
அப்படிப்பட்ட ஒரு பார்ப்பனரை தமிழராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக பேசப்பட்ட கருத்து தான் அது. அதாவது எவ்வளவு தூரம் ஐடியாலஜிக்கலி ரொம்ப டிட்டாச்சா DMK இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணம். ஆஹ் நீங்க வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கும், தமிழனுடைய மரபணுல பார்ப்பனியத்தை எதிர்க்கும், பார்ப்பனிய அடிமைத்தனத்தை எதிர்க்கும் அந்த மரபணு மரபணுவை பயன்படுத்தி கொண்டு இந்த மண்ணுல வந்து நீங்க சமூக நீதினு ஒரு கருத்தை இத்தனை ஆண்டுகளாக விதைத்துட்டு வந்தீங்க. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மீண்டெழுந்துட்டாங்களா? ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கும் பெண்கள் மீண்டெழுந்துட்டாங்களா? பெண் விடுதலை முழுமையாக சாத்தியப்பட்டு விட்டதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிமூணே பேரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பதிமூணே பெண்கள் அவங்க நிறுத்திருக்காங்க. நாங்க ஐம்பது சதவிகிதம் இப்ப அட்மினிஸ்ட்ரேஷன் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். ஐம்பது சதவிகிதம் ட்ரஸ்ட் மீ அருள் அட்மினிஸ்ட்ரேஷன் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்
பாலிசி டிசிஷன் மேக்கர்ஸ் ஆக நாம் தமிழர் கட்சியில் பெண்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள், நான் உட்பட.
ம்
அதிமுக பதினைந்து பெண்கள் அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல காசு பண்ணது இப்ப வரைக்கும் அவங்களால அதை அச்சீவ் பண்ண முடியல.
ம்
முப்பத்தி மூன்று சதவிகிதமே டீலிமிட்டேஷனோட இருநூத்தி முப்பதுல சாத்தியப்படுமான்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் இத்தனை ஆண்டு காலம் இத்தனை ஆண்டு காலம் நடைமா நட போடுறோம் நாங்க சமூக நீதியோட பெண் விடுதலையோட நீங்க சொல்றீங்கல்ல, ஏன் உங்களால ஐம்பது பர்சன்ட் சாத்தியப்படுத்த முடியல? உங்க உங்ககிட்ட ஐம்பது சதவீதம் பெண்கள் இல்லையா? அரசியல் படுத்தவில்லையா? நீங்க சொன்ன சொன்னது போல் நெப்போட்டிசம் சார்ந்த பெண்கள் அவர்களையுமே கைப்பாவைகளாக கைபொம்மைகளாக உள்ள வைத்துக் கொண்டு இவங்க வந்து எந்த அடிப்படையில ஐடியாலஜில இருந்து ரொம்ப விலகி போயிட்டாங்க. இப்ப எனக்கு என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு பக்கம் திமுக அதிமுக திராவிட ஐடியாலஜி அதை முன் வச்சு ஒரு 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 வீட்டுல ஒரு வீட்டோட கட்டமைப்புல ஓய்வு பெற்ற ஒரு பெரியவர் இருப்பாங்க. அவங்க மார்க்ஸ் சொல்லுவாரு, ஒரு ஐடியாலஜி வந்து தன்னைத்தானே ஒரு காலத்திற்கு ஏற்ப தகவ தகவமைத்துக் கொள்ளாவிடில் அந்த ஐடியாலஜி வந்து நிலை பெற்று நிற்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது அது போலதான் இது.
நிலைக்காது நிலைக்காது. ம் ம்
ஒரு வீட்டுல வந்து ஒரு பெரியவங்க வந்து ஓய்வு பெற்ற நிலையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த தலைமுறைக்கு ஒரு இவால்வ் ஆன ஒரு தலைமுறைக்கு, பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு தலை தலைமுறைக்கு வழி விட்டுட்டு அவங்க வந்து ஒதுங்கிப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இது. ஆனால்
சோ திமுக அதிமுக வழி விட்டு உங்களுக்கு வழி விடணும்ன்றீங்க நீங்க.
வழிவிடணும்னு நான் சொல்றேன்.
தவெக வெயிட் பண்றாங்களே,
ஆஹ் அததான் நான் சொல்ல வந்தேன். அதாவது இப்ப கொள்கை இதுதான் அப்படின்னு ஒரு ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் கட்சிக்கு ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். நீங்க சென்ட்ரிஸ்ட் பாலிடிக்ஸ் இப்ப மையம்னு சொல்லி வந்தாங்க, சென்ட்ரிசம் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. நான் பயஸ்ட் நிலைப்பாடுன்னு ஒண்ணு அரசியல்ல கிடையவே கிடையாது. நீங்க ஒரு அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பவில்லை என்றால் நீங்க வந்து அந்த அநீதியை இழைப்பவர்களுக்கு துணை போகிறீங்கிறது தான் சாத்தியமான உண்மை.
அததான் அவங்க உங்க மேல சொல்றாங்க.
ஆஹ்
BJP எதிர்க்கிற நாங்கெல்லாம் ஒரே நிலையில நிக்கிறோம், நீங்க BJP எதிர்க்கிற என்ன எதிர்க்கிறேன்னு BJP க்கு ஆதரவா போறீங்கன்றாங்க.
BJP யை நாங்கள் BJP யை நாங்கள் எதிர்க்கவில்லைன்னு இவங்க சொன்னாங்கன்னா அவங்க நரேட்டிவ் செட் பண்றாங்க. BJP யை நாங்க எங்கெல்லாம் எதிர்த்தோம், களம் கண்டிருக்கோம், அதனால் வழக்கு வாங்கி இருக்கிறோம்.
கொஞ்சம் பட்டியல் வாங்கி கொடுங்க எனக்கு.
சிஏ
எங்கெல்லாம் எதிர்த்தாங்கன்னு ஒரு பட்டியலை கொடுக்க
அக்கா அக்காவுக்கு நான் அனுப்பி விடுறேன், அக்காவுக்கு நான்
இல்ல அவங்க என்ன
பட்டியலை கொடுக்க சொல்லுங்க.
அனுப்பி விடுறேன். அதாவது அவர்களுடைய பாலிசி டிசிஷன்ல இருந்து, அவர்களுடைய செயற்பாட்டு திட்டங்களில் இருந்து, அவர்களுடைய ஐடியாலஜிக்கல் சிக்கல்களில் இருந்து எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றவங்க அதை உடைக்கக்கூடிய ஒரு கடப்பாறையாவே நாங்க தான் செயல்பட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல அனு
நாங்க என்ன சொல்ல வரோம், நீங்க எங்களுக்கு தேவையில்லை பாஜகவை எதிர்க்கிறதுக்கு, நாங்கள் எங்களுடைய பாலிசிகளும் எங்களுடைய கோட்பாடு கொள்கையுமே போதுமானதுன்னு நாங்க சொல்றோம். அதற்கான முன்னகர்வுகளை நாங்க ஆல்மோஸ்ட் அச்சீவ் அட்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
BJP எங்க BJP கிட்ட DMK எங்க காம்ப்ரமைஸ் ஆனாங்கன்னு நீங்க சொல்றீங்க? வேற are the compromise situations?
அதாவது நீங்க அனை இப்ப என்இபி இருக்குல்ல, take for example national education policy எடுத்தீங்கன்னா அதனுடைய செயல் திட்டங்களையே ஒரு ஒரு மீள் உருவாக்கம் செய்து வேற மாதிரி அவங்க வந்து இங்க வந்து கடத்துவாங்க. சிஏஏல பாத்தீங்கன்னா வாக்கு வாக்கு செலுத்தும் இடத்தில் அவர்கள் இல்லை, ஆஹ் எம்பிசி யாருமே இல்ல, உங்களுக்கு அது தெரியும்.
ஓகே, எஸ்,
சோ இது போன்று நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். இப்ப வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு பின்வழியை ஒரு பின்வழியை திறந்து விட்டு அவங்க வந்து அதை உள்ள இது பண்ணுவாங்க.
என்ஐஏ என்ஐஏ போன்ற சட்டங்களை சொல்றீங்க.
அதாவது ஆட்சியிலே வராத நாம் தமிழர் கட்சி கிட்ட நீங்க ஏன் போயிட்டு அங்க BJP ல போய் அதை கேட்க கூடாது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. இப்ப நடுவுல ஒரு குத்துக்கள் மாதிரி ஆளுநர் ஒருத்தரை வச்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் அவர் மேல பழி போடுறதுக்கு. நீங்க ஒரு தேநீர் விருந்துக்கும் இதுக்கும் அதுக்கும் எல்லாவற்றிற்கும் நீங்களும் உங்களுடைய எம்பிகளும் ஆஹ் இது பாஜகவின் ஆளுமைகளை சென்று சந்திக்க முடிகிறது. முடிகிறது. பிரதம மந்திரியை நீங்க சந்திப்பீங்க, நீங்க வந்து ஹோம் மினிஸ்டர் சந்திப்பீங்க, எல்லாம் இருக்கும் பொழுது உங்களால் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியவில்லை? இது வந்து ஒரு ஆளும் கட்சி கிட்ட வைக்கப்படுகிற அடிப்படை கேள்வி.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பேசிஸ்ல இவங்க இந்த நரேட்டிவ் திரும்ப திரும்ப செட், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இந்த நரேட்டிவ் வந்து ரொம்ப புளிச்சு போச்சு.
இல்ல, நீங்க ஆடு மாடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பண்றது.
ஆஹ் அதுக்கு நான் வரேன்.
ம்
ஆடு மாடு மேய்க்கிறது வந்துட்டு ஒரு பிற்போக்கான சிந்தனை அப்படின்னா, நீடித்த நிலைத்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு சஸ்டைனபிள் எக்கானமி பத்தின எந்த ஒரு சிந்தனையும் இவங்களுக்கு இல்லைங்கிறது தான். காந்தியன் எக்கானமின்னு இருக்கு. ஜேசி குமரப்பா அவருடைய சஸ்டைனபிள் எக்கானமி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப போர் சூழல்ல எல்லாம் நீங்க பாப்பீங்க, ஒவ்வொரு கண்ட்ரி என்ன மாதிரி தத்தளிச்சு போகுது, ஒவ்வொரு ரிசோர்சஸ் வந்து பங்கீடில் வந்து எந்த எந்த கண்ட்ரிஸ் ஸ்தம்பிச்சு போகுது, ஆஹ் வல்லாதிக்க நாடுகள் வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை எப்படி வந்து இந்த மாதிரி ரிசோர்சஸ் நிறைந்து இருக்கிற ஒரு பின்தங்கிய நாடுகளின் மீது தங்களுடைய வல்லாதிக்கத்தை செலுத்துறாங்கிறத நீங்க பாக்குறீங்க.
ம் ஓகே ஓகே.
இதுக்கு பேரு சஸ்டைனபிள் எக்கானமி கிடையாது. ஒரு நீண்ட நெடிய பொருளாதாரத்தை நோக்கி போகும் பொழுது, நான் சொபிஸ்டிகேட்டட் லாங்குவேஜ்னு சொன்னாங்க. சொபிஸ்டிகேட்டட் லாங்குவேஜ்ல நாங்கள் பேசுவது அறிவியல், சயின்ஸ். அனிமல் ஹஸ்பண்டரிங்கிறது தான் ஆடு மாடு மேய்த்தல், டெய்ரி ஃபார்மிங்கிறது தான் நீங்க வந்து பால் உற்பத்தி பொருட்கள் பத்தின பொருளாதாரம்.
ஏங்க படிச்சுக்கிட்டு இருக்குங்க பசங்களை போய் ஆடு மாடு மேய்க்க சொல்றாருன்றாரு.
புரியல
படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்கள திரு சீமான் அவர்கள் ஆடு மாடு மேய்ங்கன்றாரு.
அப்படி அது அகைன் நரேட்டிவ். அதாவது அனிமல் ஹஸ்பண்டரி நீ படித்து விட்டு வந்தால் உனக்கு வந்து அரசு வேலைங்கிறது நம்ம ப்ராமிஸ் பண்றது. டெய்ரி ஃபார்மிங் எஸ், அதை தான் நம்ம சொல்றோம், அதை தான் நம்ம சொல்றோம்.
வேளாண்மை அரசு பணியாக மாத்த போறீங்க.
நீ ஃபார்மிங் கன்வென்ஷனல் அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு வா, அல்டர்னேட் ஃபார்மிங் படிச்சுட்டு வா, டெய்ரி ஃபார்மிங் படிச்சுட்டு வா, அனிமல் ஹஸ்பண்டரி படிச்சுட்டு வா, அனைத்து துறைகளிலும் உன்னை மேம்படுத்தி கொண்டு வா, உனக்கான அரசு வேலை ஒரு சஸ்டைனபிள் எக்கானமில காத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்றோம். இதை மாத்தி பேசுறாங்கன்னா அதற்கான சிந்தனை போக்கு அவங்களுக்கு சரியா இல்ல. அவங்க இன்னுமே படிச்சுக்கணும், மேம்பட்டுக்கணும். சொன்னது மாதிரி ஒரு வீட்டுல ரிட்டையர்டா இருக்காங்கல்ல, அப்ப அவங்களால அதை ப்ராசஸ் பண்றது சிரமம் தான். சோ ஒரு அடுத்து வர ஒரு தலைமுறைக்கு இந்த இது புரியும். இப்ப நியூசிலாந்து போன்ற ரொம்ப சிறப்பான, உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிறப்பா இருந்துகிட்டு இருக்க பின்லாந்து போன்ற இந்த அமைப்புகள் எல்லா இடத்துலயும் ஃபார்மிங் எக்கானமியை பேஸ் பண்ணி அது போய்கிட்டு இருக்கு.
எஸ்.
டைரி ஃபார்மிங்கை நோக்கி அது போய்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாம் சஸ்டைனபிளா இருந்துட்டு இருக்காங்க. They are all very happy countries. இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே இந்த அடிப்படைக்கு போவாங்க. இதுல தாவிக்க பத்தி நான் அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா பெண்கள் குறித்து நம்ம சொல்றோங்கும் பொழுது ஆஹ் எந்த ஒரு கொள்கையின் அடிப்படையில் இத்தனை இளைஞர்கள் வந்து ஒரு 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 கட்சியினுடைய ஒரு கட்சியால் ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படிங்கும் பொழுது இப்ப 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 நாம் தமிழர் கட்சி ஐம்பதுக்கு ஐம்பது கொடுத்து, அது இல்லாம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்து பெண்களுக்கான பல பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து நம்ம வந்து முன் women empowerment as a holistic approach நம்ம எடுத்து வச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி எந்த ஒரு கொள்கை அடிப்படையும் ஐடியாலஜியும் இல்லாத ஒரு தலைமையை நோக்கி இத்தனை பெண்கள் வெறும் ஃபேண்டம், அதாவது தங்கள் விசிறிகளாக ஒரு நடிகருக்கு இருப்பதனால் ஈர்க்கப்பட்டு போகிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு நூறு ஆண்டு நம்ம முன்னோக்கி பெண் விடுதலையை நோக்கி முன் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம சென்றுட்டு இருக்க ஒரு பாதையை வந்து பின்னுக்கு இழுத்துட்டு வர்றது மாதிரியான ஒரு வருத்தத்தை எனக்கு வந்து அளிக்குது.
இல்ல பின்னுக்கு இழுக்கிற மாதிரி என்ன பேசிட்டாங்க? இப்ப வரைக்கும் அவங்க BJP இருக்கிறாங்கிறாங்க, திமுக இருக்கிறாங்கிறாங்க. நாங்க தாங்க
BJP எதிர்க்கிறாங்களா? இப்பதான் நீங்க கேட்டீங்க அருள், கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் வந்து BJP சார்ந்த விமர்சன அறிக்கைகளோ விமர்சன கருத்துக்களோ அவர்களுடைய தலைவரிடத்திலிருந்து வரு வந்ததானா இல்ல. அவங்க
இப்ப வரைக்கும் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க BJP. நீங்க சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, எனக்கு அது முக்கியமான டாபிக்கா இங்க படல. எனக்கு அது பேசுற அளவுக்கு I don't want to waste my time ஒரு பட ரிலீஸ பத்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்.